மருதாணி சகப்பழகி மத்தாப்பு கண்ணழகி, மருதாணி சகப்பழகி மத்தாப்பு கண்ணழகி, மரப்பாச்சி இலையழகி மல்லிகைப்பூ சிரிப்பழகி, மரப்பாச்சி இலையழகி மல்லிகைப்பூ சிரிப்பழகி, உன்னை காதலிச்ச நாள் முதல்ல ஏன் கண்ணு ரெண்டும் காயுதடி. அடி கண்மணியவும் பிரிவு நான் கல்லறைய தேடுறண்டி. அடி விவரம் புரியல காரணம் தெரியல கலங்கி பாடுறண்டி. நான் கவிஞன் நான நடி, நான் கவிஞன் நான நடி. மருதாணி சகப்பழகி மத்தாப்பு கண்ணழகி. தை மாசம் பூத்தவளே தாரமக்க தவிச்சவளே, தை மாசம் பூத்தவளே தாரமக்க தவிச்சவளே, தங்கமேவும் சொல்ல நம்பி தவமா நானும் காத்திருந்தேன். அம்மன் கோயில் பூஜையிலே ஆரவார வீதியிலே, அம்மன் கோவில் பூஜையிலே ஆரவார வீதியிலே, பச்சை கிளிவோம் பேரு நானும் பச்சை குத்தி வச்சிருந்தேன். அடி அற்புதமா நடிச்சவளே காதல் அத்தனையும் மறைச்சவளே, அடி அற்புதமா நடிச்சவளே காதல் அத்தனையும் மறைச்சவளே, உன்னை வெறுக்கவும் தெரியல மறக்கவும் முடியல தினம் தினம் சாகுறண்டி. உன்னை வெறுக்கவும் தெரியல மறக்கவும் முடியல தினம் தினம் சாகுறண்டி. நானும் மெட்டுக்கட்டு பாடுறண்டி, நானும் மெட்டுக்கட்டி பாடுறண்டி. மருதாணி சகப்பழகி மத்தாப்பு கண்ணழகி. தூர காத்து வீசையிலே தூதுவிட்ட பூங்குயிலே, தூர காத்து வீசையிலே தூதுவிட்ட பூங்குயிலே, உண்மை எண்ணி சொல்லியிருந்தா ஒதுங்கி தூரம் போயிருப்பேன். உண்மை எண்ணி சொல்லியிருந்தா ஒதுங்கி தூரம் போயிருப்பேன். வஞ்சமில்ல மனசுக்குள்ள வருஷ கணக்கா வாழ்ந்தவளே, வஞ்சமில்ல மனசுக்குள்ள வருஷ கணக்கா வாழ்ந்தவளே, பாதியில விட்டு நீயும் பாதைய மாத்தி போனதென்ன.
பாதியில விட்டு நீயும் பாதைய மாத்தி போனதென்ன? அடி என்னோட பாட்டுக்குந்தான் கன்னி பொண்ணோட கூட்டமுந்தான். அடி என்னோட பாட்டுக்குத்தான் கன்னி பெண்ணோட கூட்டமுந்தான். அடி அதிகமாயிருக்கு இருந்தாலும் எனக்கு உன்னெனப்பு மாறவில்லை. உசுறு உன்னை மட்டும் தேடுதண்டி. அடி அதிகமாயிருக்கு இருந்தாலும் எனக்கு உன்னெனப்பு மாறவில்லை. உசுறு உன்னை மட்டும் தேடுறது. மருதாணி சகப்பழகி மத்தாப்பு கண்ணழகி, மருதாணி சகப்பழகி மத்தாப்பு கண்ணழகி, மரப்பாச்சி இலையழகி மல்லிகைப்பூ சிரிப்பழகி, மரப்பாச்சி இலையழகி மல்லிகைப்பூ சிரிப்பழகி, உன்னை காதலிச்ச நாள் முதல்ல ஏன் கண்ணு ரெண்டும் காயுதடி. அடி கண்மணியே உன் பிரிவு நான் கல்லறைய தேடுறண்டி. அடி விவரம் புரியல காரணம் தெரியல கலங்கி பாடுறண்டி. நான் கவிஞன் நானனடி, நானும் கவிஞன் நானனடி. மருதாணி சகப்பழகி மத்தாப்பு கண்ணழகி.